எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். என்ன பிரச்சனை வந்தாலும், யார் என்ன திட்டினாலும், அடிச்சாலும், காரி துப்புனாலும் அதை தொடச்சிக்கிட்டு வேலையை பார்க்குற ஆள் தான் நம்ம நம்ம கோபி சார். நான் இல்லை, சதீஷ் அப்படி இல்லை. சதீஷ் ஒரு கேரக்டர்ல ஒரு மனுஷன். சின்ன சின்ன விஷயங்கள், மிக சின்ன விஷயமா இருந்தாலும் மனசு ரொம்ப பாதிக்குது. அந்த வலி தாங்க முடியாம தான் திடீர் திடீர்னு மறைஞ்சு போறேன், காணாம போறேன். மனசு, நம்ம எண்ணங்கள் எல்லாம் சமநிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பி வர்றேன். நீங்க பல பேர் என் மேல அக்கறை, பாசம், நட்பு வச்சிருக்கிற பல பேர் கேட்கிற கேள்வி என்ன, கோபி சதீஷ் ஏன் இப்படி அடிக்கடி காணாம போறார்? இதுதான் என்னோட பதில். பல பதில்கள் அடங்கிய ஒரு பதில். I love you, bye.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும், கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ, அவங்க எல்லாருக்கும் ஒரு கனவு தான். நமக்குன்னு ஒருத்தனோ ஒருத்தியோ வருவாங்க, நம்மளை நல்லா புரிஞ்சுக்குவாங்க, நம்மளை மடியில வச்சு தாளாட்டுவாங்க. முதல் மரியாதையில சிவாஜி சாருக்கு ராதா வருவாங்க. இந்த மாதிரி நீங்க என்ன தேடி என்ன சுத்தி யாரை புடிச்சிட்டா கூட கடைசி வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னு யோசிச்சீங்கன்னா நீங்களும் தலையை போட்டு மண்டையை போட்டு உடைச்சிப்பீங்க. கேட்ட மாதிரியே நம்ம நினைச்ச மாதிரியே அது இருக்காங்களே, ஆனா இது நம்ம நினைச்சவங்க இல்லையே ஒரு நாள் விட்டுருவீங்க, இது யாருக்கும் வேணாம் அப்படின்ட்டு. இந்த ஸ்டேட்டஸ் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க என்னைக்காவது ஒரு நாள் கண்ணாடியை கிராஸ் பண்ணும்போது பாருங்க, இந்த கண்ணாடியில யார் தெரியறான்ட்டு. புரியலையா? அது நீங்க தான். நீங்க தான் உங்களுக்கு அமைதியை கொடுக்க முடியும், உங்களை சந்தோஷமா வச்சுக்க முடியும், உங்களை மடியில வச்சு தாளாட்ட முடியும், உங்களுக்கு எல்லா விதமான ஒரு உறுதுணையாகவும் இருக்க முடியும். வேற யாராலையும் முடியாது. நம்மளா தேடுறோம் கடவுள் எங்க, கடவுள் எங்க அப்படின்ட்டு. கடவுள் எல்லாருக்கும் தன்னோட ஒரு போர்ஷனா தன்னோட ஒரு பார்ட்டை அமைச்சு வைக்கிறாரு. யாருன்னா உங்களோட பார்ட்டு தான், இதயம் தான். அது நீங்க நல்லவனா நினைச்சா அது நல்லது, கெட்டதா நினைச்சா கெட்டது. என் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். அதை விட உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டோ நீங்க கனவு காண்ற அந்த ஒருத்தரோ யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதனால தனியா சாப்பிட்டு பழகுங்க, தனியா நடந்து பழகுங்க, தனியா உங்களுக்கு இயற்கைக்கு பிடிச்ச இடம் ஏதாவது கிடைச்சதுன்னா அங்க உட்காந்து மணிக்கணக்கா நீங்களே உங்க இதயத்து கூட பேசுங்க. இதயம் திருப்பி பேசும். அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும் பாருங்க.